அநேகமாக 90 விதமான ஒத்திகைகளிலே திருமறை கலாமன்றத்தினுடைய மேடைக்கு அருகாமையில் இருந்து வாய் பார்த்தவர்களில் நானும் ஒருவன். அப்படி இவர் இதை நீங்கள் எனக்கு தெரியல, அதிகமானவர்களுக்கு இவரை தெரிந்திருக்கும், பார்த்திருப்பீர்கள். இருந்தாலும் கூட இந்த பாடல்களை அவர் மேடையில் பாடுகின்ற பொழுது அந்த மனிதனுடைய உடல் முழுவதும் இருக்கக்கூடிய கம்பீரம் இருக்கிறதே, ஆண்களுக்கே காதல் வரக்கூடிய ஒரு ஈர்ப்பு மிக்க மனிதராகத்தான் திரு தைரியநாதன் அவர்கள் இருந்திருந்தார். அங்களாக இருந்த பொழுதும் அவர் இருந்திருந்தார் என்பது இந்த இடத்திலே பதிவு செய்யப்பட வேண்டும். ஒரு உலக நாடக தினம் ஒன்று திருமறை கலாமன்றத்திலே நடந்தது. மிக சுவாரஸ்யமான அனுபவம். எவ்வளவு தூரம் கலையை, அந்த பாத்திரங்களை தைரியநாதன் அவர்கள் நேசித்தார் என்பதற்கு தான் இந்த விடயத்தை நான் சொல்லி நிகழ்ச்சிக்குள் உங்களை கொண்டு வர விரும்புகின்றேன். உலக நாடக தினம் ஒன்று அனுஷ்டிக்கப்பட்டது திருமறை கலாமன்றத்திலே. அப்பொழுது அது சம்பந்தமான கருத்தரங்குகள், கலந்துரையாடல்கள் நிகழ்ந்து கொண்டிருந்த பொழுது இந்த மரபு சார்ந்த பாரம்பரிய நாடகங்களுக்குள்ளே, கலைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கதை கருக்களில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் இந்த 20ஆம் நூற்றாண்டில் எவ்வளவு தூரம் பிரச்சனைகளை கொண்டு வருகின்றது என்பதை போன்ற பிரச்சனைகளை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அதாவது இப்பொழுது நாங்கள் ஹியூமன் ரைட்ஸ் கதைக்கிறோம், சைல்டு ரைட்ஸ் கதைக்கிறோம், விமன் ரைட்ஸ் கதைக்கிறோம். இப்படியான இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு ஒரு முரண்பாடான காவியங்களே எங்கள் மத்தியில் இருக்கின்றது என்று ஹரிச்சந்திரன் மயான காண்டத்திலே ஹரிச்சந்திரன் சந்திரமதியை விற்கின்ற பொழுதே அங்கே பெண்ணுரிமை மீறப்படுகின்றது, வாய்மை அங்கே தவறப்பட்டிருக்கின்றது. இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னை கைவிடேன் என்று அமைமிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செய்த பெண்ணை அங்கே விற்கின்ற பொழுதே ஹரிச்சந்திரன் வாய்மை தவறிவிட்டான் என்பது போன்ற உரையாடல்கள் அங்கே இடம்பெற்றது. அதே போல ஏழு பிள்ளை நல்ல தங்காளினுடைய 7 பிள்ளைகளையும் கிணற்றுக்குள் எறிந்து தாய் தள்ளுகின்ற பொழுது அங்கே சிறுவர் உரிமை மீறப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த 20ஆம் நூற்றாண்டிலே இந்த கதைகளை மீண்டும் படைப்பாக்கம் செய்வதிலே ஆபத்து இருக்கின்றதா என்று இந்த இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே யுத்தத்துக்கு பின்பு வந்த NGOக்கள் என்று சொல்லப்படுகின்ற அரச சார்பற்ற நிறுவனங்களினுடைய இந்த இசங்கள் அங்கே வந்த பொழுது எங்களிடம் கொடுக்கப்பட்ட மூளைச்சலவை இப்படியாக ஒரு பேச்சை அங்கே எடுத்திருந்தது. அப்பொழுது அந்த கருத்துக்களை இந்த உதாரணமாக இந்த ஹரிச்சந்திரன் இந்த வாய்மை தவறிய விடயமும் இந்த விடயங்களை பேசுகின்ற பொழுது அங்கிருந்த எல்லா அரங்கியலாளர்களும் அதை ஒரு கருதுகோளாகத்தான், ஒரு இசமாகத்தான் பார்த்த பொழுது ஒரே ஒரு மனிதர் எழுந்து நின்று புல்லரிப்புடன் திமிர்ந்த நெஞ்சுடன் தினவெடுத்த தோள்களையும் தாண்டி கொண்டு ஹரிச்சந்திரனை வாய்கூசாமல் வைவதற்கு நீங்கள் யார் என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார். அவர் வேறு யாரும் அல்ல, தைரியநாதன் அவர்கள். அந்த அளவுக்கு ஹரிச்சந்திரன் என்ற பாத்திரத்தை ஒரு பாத்திரமாக பார்க்காமல் அதை ஆழ்மேல் கொண்டு, அப்படி நீங்கள் சந்திரமுகி படம் பார்த்துருப்பீங்க, அதில் எப்படி அந்த சந்திரமுகி ஆகவே அந்த பெண் மாறினாலோ அதே போல தைரியநாதன் அவர்கள் அரங்கில் மாத்திரமல்ல தன்னுடைய வாழ்விலும் அந்த ஹரிச்சந்திரனுடைய பாத்திரமாக, அந்த நேர்மை மிக்கவனாக, ஒரு கண்ணியமுள்ள மனிதனாக தான் வாழ்ந்ததாகவே எண்ணி இருக்கின்றார். அவரை கேட்டால் அவருக்கு தெரியுமோ தெரியல, அவர் ஒரு ஹரிச்சந்திரனாகத்தான் வாழ்கிறார் என்பதுதான் அந்த இடத்திலே துலப்படுத்தியது. ஹரிச்சந்திரனை சொன்னால் அவருக்கு கோபம் வருகிறது. அவ்வளவு குழந்தை சண்முகலிங்கம் அவர்கள் சொன்னார், தனியாக நீங்கள் கொஞ்சம் அமைதியாக அமர்ந்திருங்கள், அது ஹரிச்சந்திரனை பற்றி தான் பேசினது, உங்களை பற்றி சொல்ல இல்லை. இது ஏன் நான் சொல்கிறேன் என்று சொன்னால், வெறும் பாத்திரங்களாக பார்த்து கொண்டு அவர் இந்த கலைப்படைப்பிலே செய்வதில்லை, பாத்திரங்களை தானாக மாறித்தான் இந்த பிம்பத்தை அவர் ஏற்படுத்தி இருந்தார். அதனால் தான் காலம் கடந்தும் இத்தகைய கலைஞர்கள் வாழ்கிறார்கள். எனவே இப்போ நாங்கள் கணக்கை சொல்லலாம், அரங்க இதில் அரிஸ்டோட்டில் தியரி, பெட்ரோல் பிரைட் சொல்கிற பாத்திரமாக மாறாத பிளா பிளான்னு கணக்கு அரங்கியலாளர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் தியரி சொல்லுது. ஆனால் வாழ்வை, ஆத்மீகம், ஆன்மா, கலையை காதலிக்கின்ற, கலையை நேசிக்கின்ற ஒரு மனிதனால் இப்படித்தான் இருக்க முடியும், இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு வாழ்நாளில் நான் கண்ட சாட்சியம் தைரியநாதன். அந்த சாட்சியமிக்க அந்த அமரர் இப்பொழுது எங்களிடம் இல்லை. ஒரு நிமிடம் தயவு செய்து எல்லோரும் எழுந்து நின்று அவருக்காக ஒரு மௌன அஞ்சலி செலுத்துவோம். நிகழ்வும் நிச்சயமாக அமரர் தைரியநாதனுக்கு தெரியாது, தெரியக்கூடிய வாய்ப்பும் இல்லை. மறு உலக வாழ்வு மேலிருந்து பார்க்கின்ற இந்த விடயங்களில் உள்ள நம்பிக்கைகளை பற்றி நான் விமர்சனம் செய்யவில்லை. அவருக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனால் நாங்கள் செய்கின்ற இந்த அமர்வு இங்கே இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு தெரியும், யாருக்கு செய்கிறார்கள், ஏன் செய்கிறார்கள், இந்த கலையினுடைய முக்கியத்துவம் என்ன என்பது. இறந்தவனுக்கு அஞ்சலி, இருப்பவனுக்கு எச்சரிக்கை என்பதை போல இந்த அஞ்சலிகள் எல்லாம் இறந்தவர்களுக்கு தெரியாது. ஆனால் இருப்பவர்களுக்கு என்ன எதிர்காலத்திலே செய்ய வேண்டும் என்ற படிப்பினையை இது கொண்டு வருகின்றது. எனவே இந்த கௌரவங்கள், இந்த மரியாதைகள் மிக முக்கியமானது. அடுத்து நிகழ்விற்கு முக்கியமாக இவருடன் வாழ்ந்த காலம், இவருடைய அனுபவங்களை பற்றி பேசுவதற்கு வந்திருக்கக்கூடியவர்களே மிக முக்கியமானவர். அவர் இன்னும் ஒரு நிகழ்ச்சியின் பொருட்டு, ஒரு ஆன்மீக வழிபாட்டு தலம் தொடர்பான நிகழ்ச்சியின் பொருட்டு அவசரமாக செல்ல வேண்டிய ஒரு தருணமும் இருப்பதனாலே அவருடைய உரையினை நாங்கள் முதலிலே வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். வன்னிக்ரோஸ் கலாசார ஒன்றியத்தினுடைய சர்வதேச இணைப்பாளர் தவசீலன் அவர்கள் வருகின்றார்கள். இந்த வன்னிக்ரோஸ் என்று சொல்கின்ற பொழுது வன்னி என்ற உடனே எனக்கு உண்மையிலேயே ஞாபகத்துக்கு வருகின்ற ஒரு கலைஞர் திரு செல்லையா மெட்ராஸ் மயில். செல்லையா மெட்ராஸ் மயில் பாரம்பரிய கலைகள் மேம்பாட்டுக் கழகத்திற்கு ஊடாக நிறைய பணிகளை ஆற்றியிருந்தவர். எத்தனை பேருக்கு செல்லையா மெட்ராஸ் மயிலை தெரியுமோ தெரியாது. எனக்கு செல்லையா மெட்ராஸ் மயிலை அறிமுகப்படுத்தி அவருடன் கொண்டு வந்து இணைத்து விட்டதிலே அமரர் தைரியநாதன் அவர்களுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் முக்கிய பங்கு இருக்கிறது. கண்ணன் தான் என்னை ஆனை அடக்கி அரியாத்தை வேளம்படுத்த வீராங்கனை என்ற கூத்துக்கு அந்த 7 பணிக்கர்களுக்குள் ஒரு பணிக்கராக ஆடுவதற்காக என்னை கொண்டு போய் சேர்த்தது. அங்கே பார்த்தால் இன்னொரு ஆச்சரியமிக்க ஒரு மனிதன் அங்கே நிற்கிறார். அவர் அரசனாக செல்லையா மெட்ராஸ் மயில். நம்ப மாட்டீர்கள், ஒரு 5-6 வருடத்துக்கு முதல் செல்லையா மெட்ராஸ் மயிலுடைய ஆணை அடக்கி அரியாத்தை பற்றி ஒரு விஷயத்தை தொலைக்காட்சியில் செய்கின்ற பொழுது அந்த விடயம் பற்றி எனக்கு ஒரு டவுட் வந்தது. அது எடுக்கிறதுக்காக செல்லையா மெட்ராஸ் மயிலுடைய நம்பர் எனக்கு தேவை. என்னிட்ட இல்லை. இன்டர்நெட்டில் எங்கேயும் அடித்தால் இருக்குமான்னு அடித்தால் செல்லையா மெட்ராஸ் மயில் இறந்து 4 வருடம் ஆகிவிட்டது என்று.
எவ்வளவு தூரம் இந்த கலைக்குள்ளே இருக்கக்கூடிய எங்களுக்கு இந்த அற்புதமான கலைஞர்களுடைய மறைவு மிக அந்நியமாக போயிருக்குது என்பதுதான் நான் அந்த இடத்திலே அந்த 4 வருடமாகியும் அப்படி ஒரு அற்புதமான கலைஞனுடைய மறைவு எனக்கு தெரியாமல் போய்விட்டது என்று முதல் முதலாக வாழ்விலே வெட்கித்து போய் நின்ற தருணங்கள் அவை. அற்புதமான ஒரு கலைஞன் திரு செல்லையா மெட்ராஸ் மயில் முல்லைத்தீவு பிரதேசத்தைச் சேர்ந்தவர். முல்லைத்தீவு ஆட்டமோடி நாட்டுக்கூத்து மரபுகளை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்து இலங்கையில் எல்லா பாகங்களிலும் ஆடி வெளிநாடுகளுக்கு கொண்டு சென்ற மிக பெரும் உயிர்நாடியாக இருக்கக்கூடியவர் செல்லையா மெட்ராஸ் மயில் மட்டுமே. அது மாத்திரமல்ல, கூத்துக்களை படிக்காத பாமரர்கள் தான் ஆடுகின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை உடைத்து அரசு திணைக்களங்களிலே பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், அரசு திணைக்கள அதிகாரிகளை கொண்டு அந்த முல்லைமோடி நாட்டுக்கூத்து மரபுகளை இலங்கை எங்கும் உலகமெங்கும் பரப்புவதற்கு தன்னாலான முழு பிரயத்தனம் எடுத்தவர். அத்தனைக்கும் அவர்கள் இலவசமாக அந்த கலைஞர்களை பாவிப்பதில்லை. ஒரு பணிக்கருக்கு ஆடினால் ஒரு கூத்துக்கு 150 ரூபா அந்த நேரத்தில் எனக்கு தந்திருந்தார். தொழில்முறை கலைஞர்களாக இந்த கூத்து கலைஞர்கள், இசை நாடக கலைஞர்கள் வந்தால் அன்றி இந்த பாரம்பரிய கலைகளுக்கு எதிர்காலம் இல்லை என்பதை அன்று செயல்முறையாக நிரூபித்து காட்டி அதிலே ப்ராஃபிட் லாபமும் எடுத்திருக்கின்றார். எனவே கலைகளால் ஒரு மனிதன் அழிவான் என்பதற்கு எந்த விதமான சான்றுகளும் இல்லை என்பதற்கு மெட்ராஸ் மயிலும் ஒரு முன்னுதாரணமாக இருந்தது. வன்னிக்ரோஸ் என்று சொல்கின்ற பொழுது வன்னி என்றவுடன் எனக்கு சிறு செல்லையா மெட்ராஸ் மயில் அவர்களுடைய, அவர் இப்பொழுது அமரர் செல்லையா மெட்ராஸ் மயில் அவர்களுடைய நினைவு எனக்கு வந்திருந்தது. அந்த நினைவுகளோடு நாங்கள் இப்பொழுது அழைப்போம் திரு தவசீலன்.